ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை உலக நன்மை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உலகத்திற்கு நாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நம் பாடே பெரும் பாடு. மூச்சு முட்டுகிறது, நாக்கு தள்ளுகிறது. நாமே சம்சாரத்திலிருந்து கரையேற முடியாமல் தவியாய் தவிக்கும்போது மற்றவர்களுக்கு நாம் எப்படி உதவி செய்ய முடியும்? நம்முடைய சுமையை நாம் யாரிடம் ஒப்படைக்கிறோமோ அவனிடமே உலக பாரத்தையும் ஒப்படைத்து விடலாமே. நம்மை காப்பாற்றும் ஈசனே அவர்களையும் காப்பாற்றுவான். முதலில் நம்மை நாம் பார்த்து கொள்வோம். அடுத்தவர் அவரேதான் அவர் பாட்டை பார்த்து கொள்ள வேண்டும். அவருக்காக நாம் எழுச்சி உணர்வாக கிளம்ப வேண்டாம். எழுச்சி உணர்வுதான் அகங்காரம் எனப்படுவது. அண்டத்தில் பார்க்கும்போது நம் பிண்டம் அணுவிலும் சிறியது. அவ்வாறு இருக்கையில் அளப்பரிய பெரிய புவனத்தின் தீமைகளை களைந்து எப்படி நன்மை ஏற்படுத்திவிட முடியும்? அவ்வாறு ஏற்படுத்தினாலும் அது நிரந்தர தீர்வாக அமையுமா? உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதில் சீர்திருத்தம் என்பது விழலுக்கிரைத்த நீராகத்தான் அமையும். தான் என்பது ஓர் உயிர் தத்துவம். அந்த உயிர்கள் பிறந்து வாழ்ந்து தங்கள் கர்மங்களை கழித்து கடைத்தேற உலக களம் தேவைப்படுகிறது. ஈசன் அந்த உலக களத்தை உருவாக்கி அவைகள் பிறவி கடல் கடந்து கரை சேர அருள் புரிகிறான். உலகம் பலவாறாகத்தான் இருக்கும். அந்த வேற்றுமையே உலகத்தின் அழகு, அற்புதம். பல்வேறு கர்ம கணக்குகளோடு உலகத்திற்கு வந்த உயிர்கள் தாங்கள் அனுபவம் பெற இறைவன் செய்த ஏற்பாடுதான் இது. குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அதுதான் உலகம். உலக ஐம்புலன்கள் ஒரு வேறென்று அவ் ஐம்புலன் ஐம்பொறிக்கு புலனாம். உலகை மனம் ஒன்ற ஐம்பொறி வாயிலான் ஓர்ந்திடுதலான் மனத்தையன்றி உலகு உண்டோ அறை. உள்ளது 40 பாடல் இது. உலகம் என்பது மனத்தால் காணப்படுவது. மனதோடு ஒன்றுபட்ட ஜீவன் என்னும் காண்பவன் மனத்திரையில் தோன்றும் உணர்வுகளான சப்தம், ஸ்பரிசம், ரூபம், சுவை, மணம் ஆகியவற்றை இவ்வைந்து புலன்கள் வழியாக விஷய உணர்ச்சிகளாக காண்கிறான். இவ்வைந்து விதமான உணர்ச்சிகளைத் தவிர உலகம் என்பது வேறு இல்லை. மன அனுபவத்திற்கு மூலமான வஸ்துக்கள் உலகில் வெளியில் உள்ளன. அவற்றின் இருப்பு மனதின் பிரிவுகளான காது முதலிய ஐந்து இந்திரியங்களால் மனதிற்கு விளங்குகிறது. இது மனதின் அனுமானமே தவிர உண்மையல்ல. அதாவது உலகம் ஒருவருடைய மனதின் வெளி தோற்றம், உண்மையல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அவ்வாறே உலகில் குறை கண்டு அதை சீர்திருத்த முயலுவாரேயானால் அவர் முதலில் சீர்திருத்திக் கொள்ள வேண்டுவது அவரையே தான். ஜெகத் பிரம்மம் என்பது பகவத்பாதால் ஆதிசங்கரர் உபதேசம். இதன் பொருள் உலகம் பிரம்மம், உலகம் இறை சொரூபம் என்பதாகும். முதலில் தன்னை சரிபடுத்தி கொள்ளாது அந்த ஈசனின் படைப்பில் குறை காணவோ வியாக்கியானம் செய்யவோ நாம் யார்? நமக்கு என்ன தகுதி உள்ளது அதற்கு? இது எப்படி உள்ளது என்றால், தன்னால் எழுந்து கூட நிற்க முடியாத முடவன் ஒருவன் என்னை மட்டும் எழுப்பி விட்டீர்களானால் எதிரி சேனை முழுவதையும் அழித்து விடுவேன் என்று சொல்வது போல் உள்ளது. தான் என்பது அவன் என்பதும் இரண்டு தத்துவங்கள். தான் உயிர், அவன் என்பது பிரம்மம் இறைவன். தான் என்று அகங்காரம் கொண்டு தன்னை தனி வியக்தியாக பார்க்கும் உயிர் தன் அகங்காரத்தை இறைவனின் பாதங்களில் சமர்ப்பித்தால், அதாவது சரணாகதி அடைந்தால், தன் ஆத்மா பிரம்மஸ்வரூபம் என்ற அகண்ட உணர்வு ஏற்படும். பகவான் ரமணர் அகந்த எழுச்சி உணர்வு எல்லாவற்றிற்கும் காரணம். அதை இறைவனிடம் சமர்ப்பித்தால்தான் வேறு உலகம் தான் வேறு உலகம் வேறு என்று பேதம் படுத்தி அதற்கு நன்மை செய்ய கிளம்ப மாட்டான். மாறாக தன்னை சீர்திருத்திக் கொள்ள முயற்சிப்பான் என்று உபதேசிக்கிறார் பகவான். முதலில் ஒருவன் தன்னை திருத்திக் கொள்வதே உலகத்திற்கு அவன் செய்யும் பெரிய சேவையாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.